அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாய் இரு என்றார். உடனடியாக தோமா அவருக்கு பிரதியுத்தரமாக, என் ஆண்டவரே, என் தேவனே என்றார். நல்லா இருக்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை குறித்து தியானிக்கிறது. நல்லா இருக்கு தானியேல் தீர்க்கதரிசி தானியேலனுடைய சிங்கக்கெபியின் அனுபவங்களை குறித்து வாசிப்பதற்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் இன்றைக்கு நீங்க யாரா இருக்கிறீங்க? நம்ம யாரா இருக்கிறோம்? நான் யாரா இருக்கிறேன்? இன்னைக்கு நம்மெல்லாம் தோமாக்களை தான் இருக்கிறோம். இன்னைக்கு நம்மால் எதையும் என்ன பண்ண முடியல, எதையும் அவ்வளவு எளிதாக விசுவாசிக்க முடியவில்லை. ரட்சிக்கப்பட்டோம், அபிஷேகிக்கப்பட்டோம், ஞானஸ்தானம் பெற்றோம், திருவிருந்தில் பங்கு பெறுகிற எல்லாம் உண்மைதான். ஆனால் நம்ம என்ன பண்ண முடியல, நம்மால் எதையும் அவ்வளவு எளிதாக விசுவாசிக்க முடியவில்லை. ஒரு உலக மனுஷனை போல எல்லாம் நடக்கும்போது நடக்கும், எல்லாம் கடவுள் பார்த்துக்குவார்.